கவிஞர், சிறுகதையாளர், பதிப்பாசிரியர், பொறியாளர், வட்டார வழக்குகளை படைப்புகளில் புகுத்தி சாதனை செய்பவர் என்ற பல்வேறு சிறப்புகளுக்கு சொந்தக்காரர் செஞ்சி தமிழினியன். அவர் இரவில் மிளிரும் பூனையின் மீசை என்னும் பாரதிகுமாரின் கவிதை நூல் குறித்து பேச வேண்டும் என அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நேரம் கருதி யாருடைய பெயரையும் நான் உச்சரிக்கவில்லை. மேய்ச்சலுக்காக காத்திருக்கும் சிற்பியின் மேய்ச்சலுக்காக காத்திருக்கும் பெரும் பாறை. கட்டை விரல் வெட்டி குருவுக்கு சமர்ப்பித்தோர் என் முன்னோர். சுண்டு விரல் தரித்து காணிக்கை தந்தோம் நாங்கள். எதிர்கால சந்ததிக்கு இருக்கிறது இன்னும் 3 விரல்கள். பெருமாள் முருகன் ஐயா. ஆதி மனிதன் நிழலை பார்த்து பரவசம் அடைந்தான். நிலவினை, சூரியனை, மரக்கிளைகளை, தன்னை சுற்றி வாழும் விலங்குகளை வரையத் துவங்கினான். கால வளர்ச்சியின் அசைவில் தனக்கான மொழியை கண்டறிந்தான். அவற்றுக்கு உருவங்கள் கொடுத்தான். அதை ஓலைச் சுவடிகளிலும் காலத்தால் அழியாதவாறு இருக்க கல்வெட்டுகளிலும் பதித்தான். காலந்தோறும் மொழியின் வடிவங்கள் மாறிக்கொண்டே இருந்தது. நம் காலத்திலும் மொழியின் சீர்திருத்தங்கள் நடைபெற்றன. எழுதாமலேயே கவிதை சொல்லும் மரபு நம் தமிழ்நிலத்தில் பூர்வக்குடி மக்களிடம் இருந்தது. அதற்கு பல நாட்டுப்புற பாடல்களை சான்று சொல்லலாம். சங்க இலக்கியத்தில் தலைவன் வருகிறான் காதலியை சந்திக்க. அது அவன் வீட்டிற்கு பின்னால் இருக்கிற ஒரு இடம். அங்கே ஒரு மரம் இருக்கிறது. அந்த காதலி சொல்லுகிறாள், இங்கே வேண்டாம், அந்த மரம் என் தங்கையை போன்றவள், அதனால் நாம் வேறொரு இடத்திலே சந்திக்கலாம் என்று மறுக்கிறாள். இதுதான் நாம் இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்ததற்கான அடையாளம்.
நாகரிக சமூகத்திற்கு நாம் மாறிய பிறகு கவிதை பல வடிவங்களையும் பல இசங்களையும் கொண்டு வளர்ச்சியடைந்து கொண்டே இருக்கிறது. தலித்தியமும் பெண்ணியமும் பல அதிர்வுகளை ஏற்படுத்தி அந்த கலகக் குரலிலிருந்து விடுதலையின் கீற்றுகள் மானிட பரப்பெங்கும் வெளிச்சங்களை பாய்ச்சிக் கொண்டிருக்கின்றன. அவரவர் குரலில் அவரவர் பாடினார்கள். குயில்கள் மட்டுமே மேன்மை என்று கருதுகோள் மாறி காக்கைக்கும் குரல் இருக்கிறது என்பது இங்கே நிறுவப்பட்டது. அது எழுத்தின் வழி கிடைத்த ஜனநாயகத்தின் வெற்றி. கவிதை எதற்காக எழுதப்பட வேண்டும்? கவிதை மானுட விடுதலைக்காக எழுதப்பட வேண்டும். பெயர் தெரியாத ஒரு காட்டு மலர் வெகு இயல்பாய் மலர்வது போல கவிதையும் தன்னை வடிவமைத்துக் கொள்கிறது. அதற்கு அடுத்த கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறது சமூகம். பதில்களும் தான் சார்ந்த கொள்கையின் அடிப்படையில் கவிஞர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருப்பவர்கள், அதாவது வயிற்றுப்பாட்டுக்கான ஒரு வாழ்க்கையும் மனவயத்திற்கான ஒரு வாழ்க்கையும் இங்கே இருவேறு திசைகளாய் இயங்குகின்றன. ஆனால் இந்த இரண்டிலிருந்தும் அவனை தற்காத்து கொள்ள காக்கிற வேலையை கவிதைகள் தான் செய்கின்றன. எங்கோ ஒரு பயணத்தில் கையசைத்து விட்டு இறங்குகிற ஒரு சிறுமியின் புன்னகை போல, ஒரு தார் சாலையில் பெட்ரோல் இல்லாமல் இருசக்கர வண்டியை தள்ளி கொண்டு வரும் நபருக்கு தன் வண்டியிலிருந்து 200 மில்லி பெட்ரோலை எடுத்து தந்து பயணத்தை மகிழ்ச்சியாக்குவனைப் போல, தான் வளர்த்து எருவூட்டிய செடி நீண்ட நாட்கு பிறகு ஒரு மொட்டு மலர்ந்து பூப்பது போல கவிதையும் அதன் வாசத்தை பரப்பிக்கொண்டே இருக்கிறது. அதை எழுதுகிற கவிஞனுக்கு நாம் என்ன மரியாதை செய்கிறோம்? அதை வாங்கி படிப்பதும் உள்ளார்ந்த பரவசத்தை ஒரு கருவியாக்கி அந்த பரவசத்தை கொண்டாடுவதும் தான் அவனுக்கு செய்கிற கைமாறு. கவிதையை உணர முடியும் ஒரு ஊதுவத்தியின் வாசனை போல.
சில கவிதைகள் பலாரென கன்னத்தில் அறைந்துவிட்டு போகும். சில கவிதைகள் நடைமுறைக்கு சாத்தியமில்லாத ஒலிக்கீற்றுகளை வனாந்தரங்களில் வரைந்துவிட்டு போகும். சிலர் தாள்களில் எழுதாமல் மரங்களை நட்டு வளர்க்கச் சொல்லுகிறார்கள். ஆம், எழுத்தாளர் நண்பர் நெய்வேலி பாரதிக்குமார் அவர்கள் இரவில் மிளிரும் பூனையின் மீசை இந்த தொகுப்பை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். பல போட்டிகளில் முதல் நிலையை அடையும் அவரது படைப்பு என்பது இன்றைய அளவும் இலக்கியத்தின்பால் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறவருக்கு தெரியும். வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கவிதை எழுதுவதும் படிப்பதும் தொடர்ந்து செயல்பட்டு அந்த செயல்பாட்டை நிகழ்த்துவதும் கவிதை மனம் கசிந்துருகுவதும் எல்லோருக்கும் வாய்க்கப் பெறுவதில்லை. தலைப்பு: பூனையே ஒரு கவிதை. புலியின் சின்ன வயசு புகைப்படம்தான் பூனை. பூனையின் செங்கோல் என்கிற ஐக்கு தொகுப்பை நான் எழுதியிருக்கிறேன். பட்டாம்பூச்சிக்கு பிறகு தமிழ் கவிஞர்கள் பூனையை பற்றி தான் அதிகம் எழுதியிருப்பார்கள். அது உரசும் நட்பு அலாதியானது. மரபுகள் மீறப்படும் போது கவிதையின் ஆழம் அதிகமாகிறது. இதுநாள் வரை அதிகார மையங்களில் இருப்பவைகள் சற்று ஆட்டம் காணுகிறது. இதோ ஒரு கவிதை. பாவம் கடவுள். நின்ற இடத்திலிருந்து உன்னால் நகர முடியாது. யாசிப்பவர்களின் பேராசைகளையும் உளறல்களையும் சலனமின்றி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அமைதியாக நினைத்த நேரத்தில் உன்னால் உறங்க முடியாது. இன்னும் சற்று நேரத்தில் கனவுகளோடு உலாவ முடியாது. உன்னை எழுப்பிவிட பாடல்களோடு காத்திருப்போம். வருடம் முழுக்க உன்னை கொண்டாடும் நிரல்களை நாங்கள் முன்கூட்டியே நிரப்பி வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு உணவு பட்டியல் உருவாக்கி வைத்திருக்கிறோம். எதையும் நீ விரும்பி சாப்பிட முடியாது.
ஐயோ பாவம் கடவுளே, யாவற்றையும் சகித்து கொண்டு காலம் தள்ளும் மரணமில்லா பெருவாழ்வு உனக்கு. எல்லா கட்டுகளையும் அறுத்துவிட்டு சற்றென்று சாகும் வரம் எங்களுக்கு. எல்லா நிலைகளிலும் மனிதன் உயர்ந்து நிற்கிறான். பெரும் கடவுள்கள் மீது, நிறுவனங்கள் மீது கேள்விகள் முன்வைக்கப்படுகிறார்கள். ஆனாலும் குலசாமிகள் இதற்கு விதிவிலக்கானவர்கள். அடர்வனத்தை, இன்னொரு கவிதை, அடர்வனத்தை அழித்துவிட்டு மலர்வனத்தை தேடுவது, மலர்வனத்தை நாடுவது அநாகரிகம் என எச்சரிக்கை குறிப்பு ஒன்றை எழுதிச் செல்கிறது. முறிந்த மரத்திலிருந்து நதியின் கரையில் உதிரும் இலையொன்று. வனங்களை காப்போம். ஏன் வீடுகள் அழித்து கூட இனி காடுகள் செய்வோம். பொதுவாக மழை பொழிகிற போது அளவை பற்றிய அக்கறை அதற்கு இருப்பதில்லை. கவிதைகளும் கவிஞர்களும் அப்படித்தான். இதோ இன்னொரு கவிதை. எல்லா வரிசைகளிலும் கடைசி இடம் எனக்காக ஒதுக்கப்பட்டது. கவிஞர் அவர்களே, முதல் இடத்தைப் போலவே கடைசி இடமும் முக்கியமானது. வாழ்வில் வெற்றி பெற்ற பெரும் முதலாளிகள் எல்லாம் கடைசி பெஞ்ச் மாணவர்கள்தான். அந்த கவிதையை கடைசி இப்படி முடிக்கிறார். சற்றே திரும்பினேன் நான், கவிஞர் என்றேன். கல்லென உதறிச் சென்றவன் ஒரு நாள் உணரக்கூடும் எனக்குள் இருக்கும் சிலையை. காலமெனும் சிற்பியின் மேய்ச்சலுக்காக காத்திருக்கும் பெரும் பார்வைதான் நெய்வேலி பாரதிக்குமார் அவர்கள். விடுதலை காலம் என்கிற கவிதையில் ஒரு பெண்ணின் வலியை காட்டுகிறார். வாழ்வின் சாபம் ஒரு முதியவரின் புறக்கணிப்பை பதிவு செய்கிறார். வாழ்தல் அங்கே வரமாகவும் சாபமாகவா என்று கேள்விகளை கேட்கிறார். கருப்பு ஒளி என்கிற ஒரு கவிதையில் கருப்பு ஒளி என்பது ஒரு அமாவாசை. நிலவு மறைந்திருந்த இரவில் வீடுகள் நிறைந்த காடு ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தது. காட்டில் முளைத்திருந்த செங்கல் மரங்கள் விளக்குகளை அணைத்துவிட்டு அசையாமல் நின்றன. குளிர்சாதன பெட்டிகள் மட்டுமே உறங்கா மிருகம் போல் உருமிக் கொண்டிருந்தன. செங்கல் மரங்களின் பிடியில் மின் தூக்கிகள் நசுங்கிக் கொண்டிருந்தன. வனங்களாய் மாறிக்கொண்டிருந்த நகரங்களில் ஒவ்வொரு அடுக்ககத்திலும் உறக்கத்தை தொலைத்த இரவு காவலர்களின் கருத்த விழிகளிலிருந்து அலைந்து கொண்டிருக்கிறது தனிமை ஒளி. அந்த தனிமை ஒளி வாழ்வில் அவ்வளவு எளிதானதல்ல, மிகுந்த துயரம் மிக்கது. கொசுக்களை எதிர்கொள்வதில் இருந்து வாழ்க்கை இரவு முழுக்க திரும்ப திரும்ப அசை போட்டு பூமியின் வெடியலுக்காக காத்திருக்கும் ஒரு வயதானவரின் வாழ்க்கை வழி. இப்படி ஒவ்வொரு கவிதையிலும் ஒவ்வொரு அனுபவத்தை தருகிறார். நாம் புகைப்படங்களை பார்ப்போம். அது எல்லோருக்கும் அலாதியான பிரியம். அந்த பிரியத்தை நுகர்ந்து கொண்டிருக்கையில் அதில் ஏதோ ஒரு உருவம் சம்பந்தமில்லாமல் தெரிவதை நாம் அசூசியாக உணர்வோம். செல்லப்பூனையின் மீசை மிளிர்ந்தது இரவொன்றின் விளக்கடியில். இப்படி பேசிக்கொண்டே போகலாம். கவிஞருக்கு எவ்வளவு லட்சிய கனவுகள் இருந்தாலும் வாழ்க்கை எல்லோருக்குமான ஒரே ஒரு ஆசை, ஒரு சொல்லையாவது நாம் பத்திரப்படுத்தி இந்த சமூகத்திற்கு கொடுத்துவிட்டு போக வேண்டும் என்பதுதான். கவிஞர் அவர்களே, கோபுரத்தில் பாதுகாக்க வைக்கப்பட்டிருக்கிற வீரிய வித்தான வரகை போல உங்கள் எழுத்துக்கள் கவிதை, கதை, நாவல் என வாசகர்கள் மனதில் பத்திரமாய் இருக்கிறது. அது காலம் பாதுகாக்கும்.
வெவ்வேறு திசைகளிலிருந்து பயணப்பட்டிருக்கிற படைப்பாளிகளையும் வாசகர்களையும் இணைக்கிற பாலம்தான் ஒரு இலக்கிய அமைப்பு. அதை தோழர் பல்லவிக்குமார் அவர்கள் சிறப்பாக செய்திருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள். நல்ல படைப்பாளிகளை கண்டடைவது முக்கியம். ஒரு படைப்பின் நீள அகல உயரங்களையும் 360 கோணத்தில் அணுகி படைப்பாளனை மேம்படுத்தி எழுத ஊக்கமளித்து எழுத்தை மதிக்க வேண்டும். இருவரின் சந்திப்பு நிகழ்கிற போது எழுத நினைக்கிற, எழுதி கொண்டிருக்கிற வாசகனும் தன்னை ஒரு படைப்பாளியாக உணர்வான். புதிதாக வாசிக்கிறவனும் அடுத்த நிலைக்கு ஒரு படைப்பாளியாக உணர்வான். அந்த உணர்த்தலை நகர்த்துவதே ஒரு படைப்பாளியின் வேலை. அதற்கு காலம் எல்லா வகையிலும் நெய்வேலி பாரதிக்குமார் தோழருக்கு துணை நிற்கும். நாமும் துணை நிற்போம். அனைவருக்கும் நன்றி.
இரவில் மிளிரும் பூனையின் மீசை குறித்து அருமையான உரையாற்றிய ஐயா அவர்களுக்கு நன்றி.